அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சத்யபிரியா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல். இது புத்தகத்தின் பெயர் தவளை வாயில் லட்டு. இதை எழுதியவர் முனைவர் மனைய தெரசா அவர்கள். என் கதையின் பெயர் ஐயம். ஒரு காட்டுல மானும் முயலும் இருந்துச்சாம். அந்த புள்ளி மானும் அந்த முயலும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அந்த குட்டி முயல் வந்து 2 நாட்களுக்கு முன்னாடி போட்ட முயலா. அந்த வானத்துல வந்து நட்சத்திரமே இல்லையா. அப்ப அந்த கேட்டுச்சான் அந்த குட்டி முயல். அதுக்கு வந்து சொல்லிச்சான், அந்த மான் என்ன பண்ணுச்சான், குடு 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 குடுன்னு ஓடி விளையாடிட்டு இருந்துச்சான். அதுக்கு அந்த குட்டி முயல் என்ன கேட்டுச்சான், ஏன் நீ இப்படி ஓடி விளையாடுற அப்படின்னு கேட்டுச்சான். ஏய், உனக்கு தெரியாதாப்பா, நான் வந்து வானத்துல இருந்து எல்லா நட்சத்திரத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன், உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டுச்சான் அந்த குட்டி முயல். சொல்லுச்சான் அந்த புள்ளிமான். அதுக்கு கேட்டுச்சான் அந்த குட்டி முயல். அதுக்கு வந்து அந்த புள்ளிமான் வந்து, சரி நான் போயிட்டு அந்த புதற்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன், நீ யார்கிட்டயும் என்ன சொல்லாத அப்படின்னு சொல்லிச்சான் அந்த புள்ளிமான். அதுக்கு அந்த குட்டி முயல் என்ன சொல்லிச்சான், சரி நீ போயிட்டு ஒளிஞ்சுக்கோ, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த முயல். போச்சான், போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சான். ஃபர்ஸ்ட் நாள் முடிஞ்சிச்சான். அப்ப வந்து என்ன ஆச்சான், அந்த கோவேறு கழுதை வந்துச்சா அப்படின்னு கேட்டுச்சான் அந்த மான். அதுக்கு அந்த முயல் சொல்லிச்சான், இங்க யாரும் வரல அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியே 2 நாட்கள் போச்சான். நல்ல வெயிலாம், நல்ல வெயில். அதுக்கு அப்ப நினைச்சுச்சான் அந்த முயல், அப்பா அந்த மான் உருவம் பெருசா இருக்கிறதுனால தானே ஃபாஸ்டா போயிட்டு வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துச்சு, இதுவே நம்ம உருவம் பெருசா இருந்தா நம்மளும் போய் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லி நினைச்சுச்சான் அந்த முயல். அதுக்கு அந்த இது புள்ளிமான் வந்து, ஓ வெயில் ரொம்ப வருது, இன்னைக்கு நைட்டு நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் இந்த புதற்குள்ள இருந்து, இந்த முயல் கண்ணுல படக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான் அந்த புள்ளிமான். அதுக்கு அந்த முயல் என்ன சொல்லிச்சான், இந்த மாதிரி பிளான் போட்டுட்டு இருந்துச்சான். ச்சே, நம்மளும் அந்த மான் மாதிரி இருந்தா எவ்வளோ சீக்கிரமா போய் எடுத்துட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்துச்சான். அதுக்கப்புறம் அப்படியே நைட் ஆயிடுச்சான். அங்கேயே அந்த முயலும் உட்காந்துட்டு காவல் காத்துட்டு இருந்தான். புள்ளிமான் என்ன பண்ணுச்சான், ஐயோ டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து இப்ப இங்க இருந்து தப்பிக்கிறது தான் நம்மளுடைய வழி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சான், ஒரு கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா நடந்து ஒரு அந்த புதிரை கொஞ்சம் தாண்டிடுச்சான். அப்ப வந்து முயல் என்ன பண்ணுச்சான், பாத்துடுச்சான். ஐ என்னடா அது, அந்த மான் நம்மள நல்லா ஏமாத்திருக்கு போல அப்படின்னு சொல்லிச்சான் அந்த முயல்.
அப்ப வந்து வானத்துல பார்த்தா நிறைய நட்சத்திரங்களா. அப்ப வந்துதான் அந்த புள்ளிமான் என்ன பண்ணுச்சாம், ஐயோ நம்ம வந்து சொன்னது வந்து மான் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போச்சான். போன உடனே ஓடிச்சான். அந்த முயல் என்ன பண்ணுச்சான், ரொம்ப அதோட ஸ்பீடா கொஞ்சம் கொஞ்சமா முடிஞ்ச அளவுக்கு ஓடிச்சான். ஓடி அந்த மானை புடிச்சிச்சான். ஏய் நீ என்ன சொன்ன, நீ என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லிச்சான் அந்த இது முயல். அதுக்கு சொல்லிச்சான், ஏய் 3 நாளா நட்சத்திரம் இல்லாத வானம் எவ்வளவு அழுதுட்டு இருந்துச்சு, அதனால எனக்கு ரொம்ப இரக்க மனசு, அதனால நான் என்ன பண்ணேன்னா அந்த நட்சத்திரத்தை திரும்பவும் அதுகிட்டே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த புள்ளிமான். அதுக்கு அந்த முயல் என்ன சொல்லிச்சான், முயல் வந்து சொல்றதுக்கு முன்னாடியே அந்த மான் வந்து தப்பிச்சிருச்சான். என்ன, நம்ம உடம்புல இருக்கிற புள்ளி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபாஸ்டா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் வந்து ரொம்ப தீவிரமா இருந்துச்சான். ஸ்பீடா, சரி நான் உனக்கு கேட்க வேண்டிய கேள்வி கேட்டல, இதுக்கு மேல எதனா கேள்வி கேட்கணுமா அப்படின்னு சொல்லிச்சான். இல்ல இல்ல நீ போ அப்படின்னு சொல்லிடுச்சான் அந்த முயல். ஓடி போயிடுச்சான் அந்த மான். அதுக்கப்புறம் தான் தெரியுதா அந்த முயல் அதனுடைய முதுகுலையும் அந்த உடம்புல இருந்த புள்ளி வந்து அதனுடைய பிறப்பிலிருந்தே இருக்குதுன்னு அப்பதான் அதுக்கு புரிய வந்துச்சான். அப்புறம் அது என்ன சொல்லுச்சான், என்னை நீ ரொம்ப ஏமாத்திட்ட, அதனால உன்னை வந்து நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். கடைசியில என்ன பண்ணுச்சான், அந்த குட்டிமான் வந்து அந்த முயல் கண்ணுலயே படலையா. முயலும் தேடி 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 கடைசியில ஏமாந்து போயிடுச்சான். நன்றி.